Thirunallam Konerirajapuram Bhoomeeswarar Kovil. தலம் கும்பகோணம் காரைக்கால் வழியாக சென்றால் எஸ் புதூர், அதை அடைந்து அங்கிருந்து ஒரு கிலோமீட்டர் சென்றால் கோவிலை அடையலாம். தேவார பாடல் பெற்ற தலங்களில் முப்பத்தி நாலாவது சிவத்தலம் இது. இத்திருத்தலத்தை பற்றி அங்கிருக்கும் பக்தர் ராதா முரளி அவர்களிடம் கேட்டபொழுது,
கோனேரி ராஜபுரம் உமாமகேஸ்வரர் கோவில் திருநல்லம் என்ற ஊரில் அமைந்துள்ள ஒரு பழங்கால சிவன் கோவிலாகும். இது சம்பந்தர், அப்பர் ஆகியோரால் பாடப்பெற்ற சிவாலயமாகும். காவேரி தென்கரை தலங்களில் முப்பத்தி நான்காவது சிவத்தலமாகவும் உள்ளது. இந்த கோவிலை கண்டராதித்த சோழனின் மனைவியான செம்பியன்மாதேவி கற்கோயிலாக மாற்றினார். செம்பியன்மாதேவி திருக்கோடிக்காவல், குத்தாலம், விருத்தாச்சலம், திருவக்கரை போன்ற கோயில்களையும் கற்கோயிலாக மாற்றியவர். இக்கோவிலில் உள்ள இறைவன் உமாமகேஸ்வரர், பூமீஸ்வரர், பூமிநாதன் என அழைக்கப்படுகிறார். பூமி தேவியே உலக உயிர்களின் பாவங்களை போக்கும் தீர்த்தம் ஒன்றை உருவாக்க வேண்டும் என்று பணிக்க அதன்படி உருவானதே இங்குள்ள பூமி தீர்த்தம். இந்த கோயில் முதலில் வலிமை மிக்க சோழர்களால் கட்டப்பட்டது. பின்னர் மதுரை நாயக்கர்கள் மற்றும் விஜயநகர ஆட்சியாளர்களால் புதுப்பிக்கப்பட்டது. கோவிலின் பெரிய வளாகம் எட்டாம் நூற்றாண்டில் சோழ மன்னர் முதலாம் ஆதித்த சோழன் மற்றும் அவரது கொள்ளுப்பேரன் முதலாம் ராஜராஜ சோழன் ஆகியோரால் கட்டப்பட்டதாக நம்பப்படுகிறது.
இத்தனை புகழ்பெற்ற இத்திருத்தலத்தை பக்தர்கள் ஒரு முறையேனும் வந்து தரிசித்து சிவனின் அருளை பெற பிரார்த்திப்போம்.